Hello team members அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 10 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஆப்ஷனோட பற்றியாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வீடியோவை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுவீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மோர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இந்த கண்டென்ட்டில் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய டெலிகிராம் சேனல் லிங்க்கு வந்து கொடுத்துருப்பேன். அந்த டெலிகிராம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எந்தெந்த ஆப்பு வெப்சைடு வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது, க்ளோசிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவேன். புதுசாக ஒரு நிறுவனம் வந்தாலும் அந்த நிறுவனத்தோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே பிடிஎஃபாகவே நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு டவுன்லைனில் வர்றவங்களுக்கு ஷேர் பண்ணி பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிக்க முடியும். ஒரு நிறுவனத்தில் நான் வந்து வித்ட்ரா எடுத்துட்டேன் அப்படின்னா அதோட பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் அண்டு யூடியூப் சேனலில் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் அண்டு ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோன் மூலம் நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் spromax Info Marketing. ஓகேங்களா? இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விதமான பிளான் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 265 ரூபா வந்து ஃபஸ்ட்டு வித்ட்ரா வந்து போட்டிருக்கிறேன். போட்டு வித்ட்ரா வந்து நான் எடுத்து அக்கௌண்ட்டுக்கு வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கிரெடிட் ஆயிருச்சு. ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா 2500 பிளானில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? 2000 பிளானில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். டைரக்ட் ரெஃபரில் வந்து 2 நபர்களை வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு எனக்கு வந்து 80 ரூபா. ஓகேங்களா? பெர் டே வந்து சீலிங் வந்து 80 ரூபா. 2600 ரூபா பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து மேக்ஸிமம் 1500 ரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 640 ரூபா இருக்குது. ஸோ 750 ரூபா நீங்கள் வந்து வந்தது அப்படின்னா வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ 750 ரூபா வந்தது அப்படின்னா வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இந்த 2500 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 250 ரூபா வித்ட்ரா லிமிட்டு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜாயின் பண்ணி இப்போ ஒரு 2 வீக்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது நல்ல ஒரு ஏர்னிங் ஆப்ஷனுடைய தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன உங்களுக்கு டாஸ்க்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே ஆகும். அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து ஸோ டுடே டாஸ்க்கை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இது ஒரே ஒரு டாஸ்க் தான். ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா விதமான டாஸ்க் வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி. ஓகேங்களா? Electronic product based company. இதை பற்றிய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனலே வந்து நிறையா வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ வாங்க நான் வந்து வித்ரா வந்து கிறிஸ்டியை வந்து பார்த்துடலாம். இந்த 3 டாட் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணேன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வித்ரா ஹிஸ்ட்ரி வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ டீம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதிலே உங்கள் டீம் ரெஃபரல் எவ்வளவு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இது வாலெட்டு. ஸோ வாலெட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து வித்ரா ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு இருக்கும். இந்த வித்ரா ஹிஸ்ட்ரியில் ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்குறேன், 340 ரூபா வந்து வித்ரா அமௌண்ட்டு வந்து கொடுத்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ 265 ரூபா வித்ரா வந்து எனக்கு வந்து வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ வித்ரா சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 22% வந்து எடுத்துகிட்டு ரிமைனிங் அமௌண்ட்டு 265 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நெட் அமௌண்ட்டு என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ வித்ரா வந்து நீங்கள் கொடுத்த டேட்லேருந்து ஒரு 7 டேஸ். ஓகேங்களா? 7 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து வித்ரா உங்கள் அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும். ஓகேங்களா? இதில் ஐடி எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு லிங்க் எல்லாமே கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் டேரெக்டாகவே ஜாயின் கிளிக் பண்ணி என்னோடய சாட் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நம்பர் சேவ் பண்ணி டைப் பண்ணாலும் சரி, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா கொடுத்துட்டு ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் இந்த ஜாப்பில் வந்து உங்களை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் எஸ்ப்ரோமேக்ஸ் இன்ஃபோ மார்க்கெட்டிங்கோட வித்ரா ஸ்டேட்டஸ். ஓகேங்களா? ஸோ பிளானில் வந்து நீங்கள் வந்து 500 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 250 ரூபா உங்கள் வாலெட்டில் இருந்தால் வித்ரா பண்ணிக்க முடியும். 2500 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 750 ரூபா இருந்தால் நீங்கள் வந்து வித்ரா பண்ணிக்க முடியும். இதே 6000 ரூபா பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 1000 ருபீஸ் உங்கள் வாலெட்டில் இருந்தால் வித்ரா பண்ணிக்க முடியும். 9950 இந்த பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 1000 ரூபா. ஓகேங்களா? இதுதான் வித்ரா வந்து லிமிட்டு. மினிமம் அமௌண்ட்டு இவ்வளோ தான். ஓகேங்களா? அந்த மினிமம் அமௌண்ட்டு உங்கள் வாலெட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து வித்ரா பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்க முடியும். ஸோ இப்போ பிளான் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தரலாம். பிளான் டீட்டெயில்ஸு இதாங்க பேசிக் பிளானு. பேசிக் பிளான் வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸு. இதில் டெய்லி வந்து நீங்கள் 10 ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டைரக்ட் ரெஃபரல் வந்து 2 ருபீஸு, 2 to 10 லெவலில் வந்து 50 பைசா. ஓகேங்களா? சீலிங் லிமிட்டு பெர் டே வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா. மினிமம் வித்ட்ராவல் வந்து 250 ரூபா. ஓகேங்களா? 250 ரூபா இருந்தால் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இதில் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா?
ஸோ செகண்ட் பிளானு 2500 பிளானு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா நீங்கள் வந்து பெர் டே வந்து சீலிங் இருக்குது. டைரக்ட் ரெஃபரில் வந்து 10 rupees, 2 to 10 level income இருக்குது, 1 ரூபா கிடைக்கும். லிமிட்டு வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா தான் லிமிட்டு. வித்ரா வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா இருந்தால் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும், ஓகேவா? இதில் ஏர்பட்ஸு ப்ளஸ் வந்து welcome bonus வந்து எனக்கு ஏர்பட்ஸ் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா welcome போனஸாக வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா நீங்கள் வந்து ப்ராடக்ட்டுக்கு பதிலாக 250 ரூபா வந்து வாங்கிக்க முடியும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பிளான் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் பிளானு. இதில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா 100 ரூபா ஒரு நாளைக்கு வந்து கிடைக்கும். டைரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து 20 rupees, 2 to 10 லெவலில் வந்து 1 ரூபா 50 பைசா. சீலிங் லிமிட் வந்து 2000 ரூபா. ஒரு நாளைக்கு நீங்கள் 2000 ரூபா தான் ஏர்ன் பண்ணிக்க முடியும். 1000 ரூபா உங்கள் வாலெட்டில் இருந்தாலே வித்ரா பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? இதில் வந்து பிராண்டு ஸ்மார்ட் வாட்ச் கொடுப்பாங்க. இல்லை welcome போனஸாக ஒரு 600 ரூபா நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். கேஷாக வந்து வாங்கிக்க முடியும், இல்லைனா ப்ராடக்டாக வந்து வாங்கிக்க முடியும். ஃபோர்த் பிளான் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் பிளானு. இதில் வந்து 9950 ரூபா. இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, இந்த ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி வந்து 150 ரூபா நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். டேரக்ட் உங்கள் கீழே ஒரு நபர் அந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு 30 ரூபா கிடைக்கும். டீம் லெவல் இன்கம் 2 to 10லேருந்து 2 ரூபா வந்து கிடைக்கும். பெர் டே வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். அதான் 10 முதல் 3000 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். மினிமம் வித்ட்ரா வந்து 1000 ரூபா இருந்தாவே வித்ட்ரா பண்ணிக்க முடியும். Gold colour smart watch, earbuds இது கிடைக்கும். இல்லை இதெல்லாம் வேணாம் அப்படின்னா நீங்கள் 950 ரூபா கேஷாகவே நீங்கள் வந்து ப்ராடக்ட்டு பதிலாக வாங்கிக்க முடியும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ 365 days only, ஓகேவா? 365 நாட்கள் மட்டுமே, ஓகேவா? நோ பே அவுட்டு. சண்டே வந்து உங்களுக்கு வந்து பே அவுட் வந்து கிடையாது. அப்புறம் வந்து பேங்க் ஹாலிடேஸ் லீவ் அப்படின்னாலும் உங்களுக்கு பே அவுட் வந்து கிடையாது. அட்மின் சார்ஜு ப்ளஸ் டிடிஎஸ் இது ரெண்டும் வந்து சேர்த்து 25% வந்து டிடக்ஷன் அண்ட் வித்ட்ராவல் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நிறுவனத்தோட. ஸோ விருப்பமுள்ள நபர்களை வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். வித்ட்ரா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வித்ட்ரா வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் 7 டேஸ்க்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வித்ட்ரா வந்து வந்துடும். விருப்பமுள்ள நபர்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஐடியா வந்து எந்த நம்பருக்கு நான் வந்து அமௌண்ட் பே பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் யூசர் நேம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஐடியா வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன், ஓகேங்களா? ஸோ மேலும் ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, ஓகேவா? Thank you.